எல்லாரையும் கண் கலங்க வைக்கிற சிவனோட காதல் கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சிவன் சதி இவங்களோட காதல் கதை தான் அது. இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்கள் நிச்சயமாக ஒரு சிவன் பக்தராக தான் இருக்கணும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தட்சன் அப்படின்றவர் பிரம்மாவுக்கு பிறந்த ஒருத்தர். இப்போ இவருக்கு வந்து ஒரு மகள் வேணும் அப்படின்றதுனால ஆதிபராசக்தி நினைச்சு வழிபட அவருக்கு பிறந்த ஒரு மகள் தான் சதி. சதி சின்ன வயசுல இருந்தே நாரதர் மூலமா சிவனோட நிறைய கதைகளை கேட்டு தான் வளர்ந்தாங்க. அதனால சின்ன வயசுல இருந்தே சிவன் அப்படின்னா சதிக்கு ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு. அப்புறம் அவங்க வளர்ந்து கல்யாண வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு பையனை பார்த்து, ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தட்சன் ஆசைப்படுறாரு. ஆனா சதிக்கும் சிவனை மட்டும்தான் பிடிச்சிருந்துச்சு. சிவனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு உறுதியா இருந்தாங்க. ஆனா தட்சனுக்கு சிவனை சுத்தமா பிடிக்கவே இல்லை, அதுக்கு ஒத்துக்கவும் இல்லை. ஆனா சதியும் சும்மா இல்லை. அவங்க விடாப்பிடியா இருக்க ஒரு கட்டத்துல வீடு, சொத்து, சுகம் எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து காட்டுல சிவனை மட்டுமே நினைச்சு தவம் பண்ணாங்க. அவங்களோட கடும் தவத்தை பார்த்து சிவன் அங்க வந்து சதியை பார்த்தாரு. சிவனுக்கும் சதியை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இரண்டு பேரும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் அளவுக்கு அதிகமா காதல் பண்ணாங்க. ஆனா இது தட்சனுக்கு சுத்தமா பிடிக்கல. தட்சாவோட விருப்பம் இல்லாம தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் தட்சன் ஒரு யாகம் ஒன்று நடத்துறாரு. அந்த யாகத்துல கலந்துக்க எல்லா தேவர்களுக்குமே அழைப்பு கொடுத்தாரு. ஆனா சிவன் சதியை தவிர. எதுக்கு? அவமானப்படுத்துறதுக்கு. ஆனாலும் சதி மனசுக்கு அப்படியே ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அது எப்படி அவர் பண்ணலாம், நான் போயிட்டு அவர்கிட்ட என்னன்னு கேட்டு வரேன், இல்லைனா அப்படியே அவர் மனசையாவது நான் மாத்திட்டு வரேன் அப்படின்னு சதி போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிவன் போகாத, வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சதி கேட்கல. என் வீட்டுக்கு போறதுக்கு என்னை யாரும் அழைக்கணும்னு தேவையில்லை, நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சிவனும் சரி போ அப்படின்னு சொல்லி அப்புறம் அனுப்பியும் வச்சாரு. சதி அங்க போனதுக்கு அப்புறம் தான் பெரிய சம்பவமே. சதி அங்க போய் பார்த்தா சதியோட அப்பா தட்சா வந்து அவங்கள ஒழுங்கா வரவேற்கவும் இல்லை, பத்தாதுக்கு சிவனை வேற பயங்கரமா அவமானப்படுத்திடுறாரு. ஒரு கட்டத்துல சதியால அதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாம, உங்களுக்கு பிறந்ததுனால தானே இந்த உடலை நான் இருக்கேன், அடுத்த ஜென்மத்திலேயாவது வேற ஒரு ஒரு நல்ல அப்பாவுக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவரை மதிக்கிற ஒரு அப்பாவுக்கு நான் பிறந்துக்கிறேன் அப்படின்ட்டு வேக வேகமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த யாகத்துக்குள்ள போய் விழுந்து இறந்துடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் கோபத்தோட உச்சிக்கே போய் தன்னோட முடி ஒன்றை பிச்சு கீழே போட, அதிலிருந்து வெளிவந்த வீரபத்ரன் கோபத்தோடையும் ஒரு வன்மத்தோடையும் அங்க அந்த யாகம் நடந்துட்டு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு தட்சாவோட தலையும் வெட்டி எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கோபம் கொஞ்சம் தணிஞ்ச சிவன் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்தை எல்லாம் திரும்பவும் சரி பண்ணிட்டு அப்புறம் பிரம்மா கேட்டுக்கிட்டதால தட்சாவோட கழுத்துல வந்து ஒரு ஆட்டு தலையை வச்சு அவருக்கு திரும்பவும் உயிர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எரிஞ்சுக்கிட்டு இருந்த சதியோட உடலை போய் பார்த்தாரு.
சதியோட உடலை கையில எடுத்தாரு. அந்த உடல்ல உயிர் இல்லை. உயிர் இல்லாத சதியோட உடலை எடுத்து இந்த உலகம் முழுக்க போயிட்டு இருந்தாரு. பல வருடங்கள் அப்படியே இருந்தாரு. தேவர்களுக்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. சிவன் இந்த உலகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் அவர் பாட்டுக்கு சதியை கையில எடுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு. தாண்டவம் ஆடினாரு. அப்புறம் இப்படியே போனா இந்த உலகத்துக்கும் சரியில்லை சிவனுக்கும் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்ச விஷ்ணு அவரோட சுதர்சன சக்கரத்தை எடுத்து சதியோட உடலை ஐம்பத்தோரு பாகங்களா வெட்டினாரு. அந்த பாகங்கள் எல்லாம் இந்தியாக்குள்ள கீழே விழுந்தது. அந்த பாகங்கள் விழுந்த இடத்துல ஐம்பத்தோரு சக்தி பீடங்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சில கதைகளும் சொல்லுது. இதுக்கப்புறம் சிவன் சரியானாரா அப்படின்னு கேட்டா அதான் இல்லை. சிவன் அதுக்கப்புறம் திரும்பவும் தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு பெரிய தவத்துல இருந்தாரு. யாராலும் எழுப்பக்கூட முடியாத அளவுக்கு ஒரு தவத்தில் இருந்தாரு. இந்த உலகத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தாரு. இதுவும் சரியில்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் சதியோட மறுபிறப்பா பார்வதி பிறந்தாங்க. இந்த தடவை இவங்க இளவரசியா பிறந்தாங்க. இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களோட பிறப்பு கதைகள் எல்லாத்தையும் நாரதர் அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கும் சந்தோஷம்தான், சிவனுக்கு என் மகளை கொடுக்கறதுக்கு அப்படின்னு. ஆனா சிவன் இதுக்கு ஒத்துப்பாரா அப்படின்றது தான் அவரோட கேள்வியா இருந்துச்சு. ஏன்னா அவர் சிவனை மதிச்சாரு. அதனால இப்ப சிவனை சம்மதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி சிவனை நினைச்சு தவம் பண்றாங்க. கடும் தவம் பண்ணாங்க. ஆனா சிவன் அந்த பக்கம் சதியை நினைச்சு மட்டும் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்றது பார்ட் டூல முருகனோட பிறப்பு கதையில வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஓம் நமசிவாயா என்று கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.